ஏன் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி இயக்கங்களும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது இந்த வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்ததில்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்காங்க ஆனா இதற்கு முன்னால் சீராய்வு செய்யப்பட்ட போது இரண்டாயிரத்தி ரெண்டுல அதற்கு அவகாசம் தரப்பட்டது இல்லையா ஒரு மாசத்துல பத்து நாள்ல திருப்பி வாங்கணும் பட்டியலில் வெளியேற்றப்பட்டால் திருப்பி உங்க பேரும் அவங்க மறுபடியும் ஏற்றுக்கொள்வதற்கு பல பிரச்சனைகள் என்ற நிலையெல்லாம் எல்லாம் இல்லை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறுகிறது இத்தனை மாவம் என்ன பண்ணிக்கிட்டுருந்தாங்கன்னு தெரியலை இப்போ கடைசி நேரத்தில் வந்து இந்த எஸ்ஐஆரை கொண்டு வருகிறார்கள் இது ஸ்பெஷல் இன்டென்சிப் ரிவிஷன் ஆனால் உண்மையிலேயே பிஜேபியுடைய கண்ணோட்டத்தில் இது ஸ்பெஷல் எக்ஸ்க்ளூஷன் ரிவிஷன் எக்ஸ்க்ளூஷன்னா பேரை எழுத்தரு பட்டியலில் பேர் நீக்குவதற்காக செய்யப்படும்

உங்களுக்கு அந்த நாட்டுடைய பிரஜையாக இருக்கக்கூடிய உரிமை கிடையாது பேரை எடுத்துட்டு ஒரு சட்டம் கொண்டு இந்திய குடிமக்களாக வாழ்வதற்கு உரிமை இருக்கா அது பறிக்கப்படுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள் வாக்குரிமை நம்முடைய அரசியல் சாசனத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படை உரிமை அந்த உரிமை வாக்காளர் பட்டியல் இல்லைன்னா அந்த உரிமை எப்படி கிடைக்கும் அந்த உரிமை இல்லாம போய் நாளைக்கு வாக்காளர் கிடையாது நீ எப்படி உடைய குடிமகன் குடிமகள் என்று சொல்லிக் கொள்கிறாய் என்று சொன்னா நாளைக்கு ரேஷன் கார்டு வாங்க முடியுமா பாஸ்போர்ட் வாங்க முடியுமா படிக்க முடியுமா பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க முடியுமா அது மட்டும் இல்லை வாக்காளர் பட்டியலிருந்து லட்சக்கணக்கானவர்களுடைய பேரை நீக்கிட்டு கோடிக்கணக்கானவர்களுடைய பேரை நீக்கிட்டு பீகாரில் மட்டும் பேசியவர்கள் சொன்னார்கள் அறுபத்தி எட்டு லட்சம் பேர் இஸ்லாமியர்கள் தலித் மக்கள் பெண்கள் இவங்களுடைய பேர் நீக்கப்பட்டிருக்கிறது என்று அறுபத்தி எட்டு லட்சம் பேருடைய பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது இங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு யாரும் ஓட்டு போடுறதுக்கே தயாரா இல்லை பிஜேபிக்கு வாக்களிக்க தயாராக இல்லை அப்படிப்பட்ட ஒரு நிலையில லட்சக்கணக்கான அவர்கள் எதை எதிர்த்து போராடிக் கொண்டிருக்கிறாரோ தமிழ்நாட்டில் இத்தனை வாக்காளர்கள் தான் இருக்காங்க போச்சு அதனால எதுக்கு உங்களுக்கு முப்பத்தொன்பது தொகுதி எந்த தொகுதியை குறைச்சவனா என்ன செய்வோம் இதையெல்லாம் சிந்தித்து நம்முடைய உரிமைகளை நம்முடைய பிரதிநிதிகளுடைய உரிமைகளை எல்லாம் பறிப்பதற்கு தமிழ்நாட்டுடைய உரிமைகளை தொடர்ந்து பறித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சிதான் ஒரு ஆட்சிதான் பிஜேபி என்பதை நாம் மறக்க முடியாது மறுக்கவும் முடியாது இப்படிப்பட்டவர்கள் இந்த எஸ்ஐஆர் அவசர கதிய கொண்டு போய் பாம கொடுக்க முடியல வாங்கறதுக்கு அவகாசம் இல்ல யார் எந்த பட்டியல்ல எந்த பூத்து எங்க இருந்து தெரியாது சில தொகுதி முன்னாடி இருந்த தொகுதி இப்ப இல்ல இத்தனை குழப்பங்களுக்கு நடுவுல தேர்தல் வருவதற்கு முன்னால ஏன் இதை செய்யறாங்க அப்படின்னு கேட்டோம்னா நீங்க பாத்துப்பீங்க சில இடங்கள்ல முதலாளிக்கும் அந்த முதலாளி எழுந்து கேள்வி கேட்டுறதுக்கு ஒரு நியாயமாக ஒருத்தன் வருவான் அது கேள்வி கேட்டுகிட்ருக்கும் போது நடுவில் ஒருத்தன் பூந்து முதலாளிக்கு தாந்தான் எல்லாரோடையும் லாயலாக நாங்களாம் அவருக்கு சிறந்த அடிமை என்று சொல்லக்கூடிய வகையில் முதலாளி பல் பேசுகிறதுக்கு முன்னாடி வந்து பூந்து இடையில பூந்து அடிப்பான் சத்தம் போடுவான் அது மாதிரி பிஜேபியை இருந்து திமுக நம்ம கூட்டணி இயக்கங்கள் வழக்கு போட்டா இந்த எஸ்ஐஆர் வேணும்னு ஒரு ரொம்ப நல்லவர் வழக்கு போட்டிருக்காரு முதலாளி நான் தான் சிறந்த அடிமை என்று சொல்லிக் கொள்வதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வழக்கை போட்டு எஸ்ஐஆர் ஆர் வேணும் வேணும் எந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை திருட பறிக்கூடிய அடிப்படை உரிமையை நசுக்கக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு நிலை இங்கே இருக்கிறது நமக்கு தலைமை வந்து கொள்ள முடியும் மிகப்பெரிய ஒரு படை இருக்கிறது அதை சரிபார்ப்பதற்கு ஆனாலும் யாரை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் மக்களுடைய மக்களுடைய உரிமைகளை மொழியை ஒழிக்க வேண்டும் நினைக்க கூடியவர்களை பேச்சுரிமையை தடுக்க வேண்டும் என்று கூடியவர்களை மதத்தின் ரீதியாக ஜாதியின் ரீதியாக மொழியின் ரீதியாக மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்க கூடியவர்களை நாம் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவிலை வைத்துக் கொள்ள வேண்டும் நாளைக்கு உங்களுடைய அடிப்படை உரிமைகள் அரசாங்க மக்களுக்கு தரக்கூடிய எத்தனையோ திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேரணும்னா உங்களுக்கு இந்த வாக்காளர் அட்டை அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால அத்தனை பேரும் சேர்ந்து நம்முடைய உரிமைகளுக்காக போராடுவோம் இதை எதிர்த்து நீக்கக்கூடியவர்களை களத்தில் இருந்து விரட்டி அடிப்போம் விரட்டி அடிப்போம் நன்றி வணக்கம்